வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி Barley பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். அதாவது Barley இட்லி. Maanu's கிச்சனில் பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். Barley தோசை, Barley கஞ்சி, பார்லியோட பருப்பு சேர்த்து கஞ்சி, இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். ஸோ Barley அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் ரெசிபி, வெயிட் லாஸ்க்கு உதவும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த பார்லியில் வந்து அவ்வளோ பயன்பாடுகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குது. இது இதில் இருக்கக்கூடிய அந்த அயன் வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு அதிக அளவில் பயன்பெறுது. இதை வந்து நம்ம வந்து யாரெல்லாம் சாப்பிடணும்னு பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். ஈவன் கர்ப்பிணிகள் கூட சாப்பிட்லாம், குழந்தைகளும் சாப்பிட்லாம். எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறந்த தானியமாக இருக்குது. ஸோ இந்த பெனிஃபிட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு Barley வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டில் த்ரீ கப்பு ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஒரு கப் அளவுக்கு எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். அவ்வளவுதான். ஸோ ஃபஸ்ட்டு அரைக்கும் போது இந்த ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சிடணும். ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். ஸோ அரைக்கும் போது ஃபஸ்ட்டு வெந்தயத்தை அரைச்சிக்கலாம். ஏன்னா வெந்தயம் வந்து நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக வரணும். ஸோ வெந்தயத்தை கூடவே நீங்கள் அந்த அரிசியை கொஞ்சம் சேர்த்து அரைக்கும்போது வெந்தயம் வந்து நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக வரும். ஸோ நீங்கள் Barley அரைப்படுமா அப்படின்ற மாதிரி எதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் பார்லியை தனியாகவும் ஊற வச்சுட்டு ரைஸை தனியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ரெண்டுமே சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன். ஸோ இட்லியுமே ரொம்ப சாஃப்டாக தான் வந்திருக்கு, சரியாக ஊறவும் செஞ்சுருக்கு. இப்போ Barley அந்த ரைஸ் அண்டு வெந்தயம் அரைச்ச விழுது தான் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அரைச்சி நல்லா வந்திருக்கு. அடுத்து நம்ம உளுந்தை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். இதுவுமே நல்லா ஒரு ஸ்மூத் பே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி தான் நம்ம வந்து நல்லா ஒரு பேட்டராக ரெடி பண்ணி வச்சுக்கிருக்கோம். ஸோ உளுத்த மாவும் நம்ம நல்லா வ எடுத்து இந்த அரிசி மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓவர் நைட் வந்து நம்ம ஃபெர்மெண்டேஷன் கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து காலையிலே வந்து இந்த மாதிரி பார்லியை வந்து Barley அரிசி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் வந்து ஊற, அதாவது ஃபெர்மெண்டேஷன் பண்ணால் போதும். ஆக மொத்தம் மாவு வந்து கொஞ்சம் புளிச்சிருக்கணும். இந்த ப்ரோபயோட்டிக் ஃபுட்டு பார்த்திங்கன்னா, அதாவது இந்த புளிச்ச இட்லி இந்த மாதிரி சாப்பிடக்கூடியது நல்ல ஒரு குட் பாக்டீரியா வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம ஒரு இட்லி பிளேட்டில் கொஞ்சம் ஆயிலை வந்து தடவிட்டு இட்லியை வந்து ஒரு செவன் மினிட்ஸ் வேக வைக்கணும். ஸோ இந்த இட்லி தட்டில் நம்ம இட்லியை ஊற்றின பிறகு நம்ம அப்படியே உடனே தண்ணியில் வைக்காமல் இந்த இட்லி த அதாவது இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் ஆன பிறகு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஊற்றி வச்ச இட்லி தட்டை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது வித்தின் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் இட்லி வந்து வெந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது, நல்லா ஸ்பாஞ்ச் போல் இருக்குது, நல்லா பசியை தூண்டும். ஈவன் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ், அதாவது ஹார்ட்டுக்கு இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.